Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிரதான் மந்திரி ஃபைசல் பீமா யோஜனா என்ற பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலயமா 2025-26 ஆண்டுக்கான பயிர் காப்பீடு வந்து செய்கிறதுக்கு எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வந்து எலிஜிபிள், அதாவது உங்கள் மாவட்ட லிஸ்ட் இருக்கா இல்லையான்று எப்படி செக் பண்ணுறது, மேலும் எந்தெந்த பயிர்களுக்கு வந்து காப்பீடு செய்யலாம், ப்ரீமியம் வந்து எவ்வளோ செலுத்தணும் போன்ற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கூகுளில் வந்து PMFBY கொடுங்க. கொடுத்தோடனே ஃபஸ்ட்டு லிங்க் வந்து பார்த்திங்கன்னா வரும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லிங்க் வேணுனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை யூஸ் பண்ணி டேரெக்டாக அந்த பேஜுக்கு வந்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு தமிழில் லாங்குவேஜ் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனோட சைடில் பாருங்கள், தான் மட்டும் போட்டிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தமிழில் வந்து சேஞ்ச் ஆகிடும். இதில் ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் ப்ரீமியம் Calculator அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த லைட் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ரீமியம் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது, இந்த மாவட்ட லிஸ்ட் எல்லாமே வந்து ஒரு டைலாக் பாக்ஸ் மாதிரி வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீசன், இயரு, என்ன மாதிரியான பயிர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சீசனில் வந்து ரேபின்றதை சூஸ் பண்ணிக்கோங்க. இயரில் வந்து பார்த்தீங்கன்னா 2025-26ன்றதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்கீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரதான் மந்திரி ஃபைசல் பீமா யோஜனான்ற ஸ்கீமை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் வேணுமோ உங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிராப், இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கிராப் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது உளுந்து, பருத்தி, மணிலா, மக்காச்சோளம், நெல், சிகப்பு மிளகாய், கரும்பு, இந்த மாதிரி வந்து நிறையா பயிர்கள் இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எந்தெந்த பயிர் இருக்குன்றதை நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஏரியாவோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஹெக்டேரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து 1 ஏக்கர் தான் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் 0.40 அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கான மதிப்பு அது. சப்போஸ் உங்களுக்கு 1.5 ஏக்கர் இருக்குன்னா 0.60ன்னு கொடுங்க. 2 ஏக்கர் இருக்குது அப்படின்னா 0.80 அப்படின்னு வந்து கொடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, இப்போ அரை ஏக்கர்லாம் இருந்தால் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ப்ரீமியம் Calculator வந்து ஒன்று இருக்குது. அதாவது ஏரியா டு ஏக்கர் டு ஹெக்டேராக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்கள். கூகுளில் டேரெக்டாக கொடுத்துட்டு அந்த ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் உங்களுக்கு என்ன வேல்யூ அதை சென்ட் கணக்கில் கூட கொடுக்கலாம். நீங்கள் சென்ட் கணக்கு கொடுக்கும்போது 0.50, 0.40, 0.30 அந்த மாதிரி வந்து கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு எவ்வளோ வேல்யூவோ அதை வந்து ஷோ பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அதை காப்பி பேஸ்ட் பண்ணால் மட்டும் போதும். உங்களுடைய ஏரியாக்கான மதிப்பு வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அரை ஏக்கர்னா 0.20 அப்படின்னு வந்து கொடுத்தா போதும். கொடுத்துட்டு இந்த கால்குலேட்ன்ற பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகும். அதாவது ப்ரீமியம் தொகை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ செலுத்தணும்னு பார்த்தீங்கன்னா 570 ரூபா 57 பைசா வந்து நீங்கள் நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதே போல் ஒவ்வொரு பயிருக்கும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து செக் பண்ணிக்கலாம். கீழே ரீசெட்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் வந்து ஹோம் பேஜ் வந்துடும். இதில் மறுபடியும் சீசன் வந்து ரேபி, இயர் வந்து 2025-26, ஸ்கீம் வந்து பிரதான் மந்திரி ஃபேசல் பீமா யோஜனா, ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. அதுக்கப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக் எதுவோ உங்களோட டிஸ்ட்ரிக்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கிராப் பண்ணுறதுல உங்களோட பயிர் வந்து எதை கொடுக்க போகிறீங்களோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆனியன் வந்து வெங்காயம் வந்து கொடுக்குறேன். ஒரு ஏக்கருக்கான ப்ரீமியத்தை வந்து 0.40ன்னு கொடுத்து சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2087 ரூபாய் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து உங்களோட ப்ரீமியமை செக் பண்ணணும். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து அறிவிப்பு இருக்கோ அதில் எந்த பயிருக்கு வந்து அறிவிக்கை செஞ்சுருக்காங்களோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் பயிர் காப்பீடு வந்து செஞ்சுக்கலாம். ஸோ பயிர் காப்பீடு செய்கிறதுக்கு உங்களோட பகுதியில் அருகில் உள்ள பொது சேவை மையங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. அதாவது சிஎஸ்சி சென்டர்ஸ் இருக்கும். ஸோ அது மூலயமா வந்து ஈஸியாக வந்து பயிர் காப்பீடு வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.